சும்மா எடுத்து எடுத்து நமக்கு
ஆ கோபுரா
கோபுரவா?
அது பேர் கோபுரா தான்.
ஏய் என்ன என்ன பொடி மீன் ஐ பாக்ஸே இல்லாத எப்படின்னா
கிங் கோப்ரா.
டேய் பொடிசில் போடுறா.
நீ அந்த மீன் பட்டோடனே ஃபோன் பண்ணி தான் நான் இன்னும் நான் அஞ்சு டாக்ஸ் அப்படியே கிடக்குது, அதெல்லாம் போயிட்டு வந்துட்டேன்.
பெரிய மீனே பிடிக்காது போல பாக்ஸா.
பெரிய மீன் பாக்ஸ் பிடிக்காது.
ம்
அது பாக்ஸ் தரேன்.
என்னை விட்டு போனாக்கா நெஞ்சு வெடி, இந்தியா நீ போனாக்கா
ஏ என்ன என்ன ஏன்னா அங்கே போயிட்டு மீன் அதில் எல்லாம் கலந்து போயிட்டு அங்கே எடுத்துன்னு வந்துடா. அங்கே போய் பறிக்கிறாங்க.
ஊட்டப்ஸ் தான் அப்படி கூட எடுத்துன்னு வர முடியும்.
ஒன்று ஒன்று இருந்தா போய் எத்தான் போ.
லைட்டடிச்சாலும்
நீ போய் அந்த மீன் கொட்டை கொட்டிக்கோ.
அது ஜிலேபி வேணா.
இதில் கீழே கொட்டிட்டு சொல்லலாம்.
பார்த்துட்டு போறான்
பார்த்தேன் இதெல்லாம் இது
எரிஞ்சுன்னு போனவன்.
என்ன
அது இப்படி ஏய் சர்ச்சு தாண்டி வந்ததுக்கப்புறம் ஃபோன் பண்ணுறீங்க.
ஏன்னா வாங்கிட்டு வந்துக்கலாம்.
ரமேஷ் அந்த இது ஜிலேபி கீழே கொட்டிடு.
அப்போ கூட நீ பசங்க பழகி போயிடறாங்களே, நீயே வாங்கி வரணுமா கூட தெரியாது. அது
ஆ வச்சிருக்கேன்.
போன கீழே பதி.
அது இப்படி சாயுங்க. இந்த பாருங்க
அது பொறுங்கண்ணா அங்கேயே அப்படியா?
நல்லா இருக்கா? நீ என் கோயிலுக்கு எங்கே போகிறேன்னு சொன்னியா? ஆ டிரைவர் யாரும் டிரைவர் யாரும் செட் ஆக மாட்டானுங்க. ஆ நீ இரண்டு ஆஃபரா?
ஏய்
இரண்டே முடிஞ்சு போச்சு.
நீ கூட இந்த பக்கம் விட்டுனா சைடில் போய் நிறைய டேய் வர டேய் அந்த டம்சத்தை வந்து எதுடா அது மீன் அதில் போடுறேன்.
அதுக்கப்புறம் ஆஃபர் இது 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 கொஞ்சம் இப்படி தரலாம். ஆ
ஏ ஐந்து ஐந்து தூக்கி விட்றா, ஐந்து ஐதா அவர் விட்டு தூக்கி விட்றா.
பாறை கிலோ எவ்வளோ போகிற?
நம்மளே போட்டு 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 போ காலி பண்ண மாதிரி எட்டு வண்டியில் கட்டு நீ.
ஆ சார் விஜய், நான் அது கொஞ்சம் வேலையாக இருக்குது பண்ணுறேன்.
அது ஒரே ஆள் மீன் அது
இந்த மீன் எடுத்துனுங்க சார்.
அதே தான் அவனுக்கு யாருங்க
அஜிதா ஆ
கஷ்டம் இல்லை.
யாருங்கடா? அவன் மீன் அதே தான் சொன்னேன்.
மீன் பிடிச்சாங்களா அவங்க எத்தனை போட்டாங்க?
ஆ
நீ வேலை எடுத்துக்கிறாங்களா?
நூறுல
நூறுல இருக்குமாண்ணா?
ஐம்பது அறுபது அது அது முப் முப்பது ரூபா மீன்லாம் சேர்த்து நூறு நூறு.
பெரிய மீன் அதே தான் இது.
பெரிய மீன் மேலே எடுத்து போட்டு வச்சுக்க.
எத்தனை பெரிய மீன்?
பெரிய மீன் ஐம்பது தான்.
ஐம்பது கிலோ இருக்குங்களா?
ஐம்பது ரூபா பிடிச்சாங்க.
பரவாயில்லையா? ஐம்பது கிலோ அதே
யார் வரல? சத்யா வரலையா?
நாம் நைட்டில் போகிற இந்த பையன் நின்றோம் மலை
நீ
சதீஷ் வருது போன. சதீஷ்
ஐயோ சரி அம்மா.
கால்சினே ஏறி அப்போ தான்.
பெரிய மீன் ரெண்டு மீன் என்ன போடுறீங்களா?
நேற்று மீன்
ம் நேற்று மீனா
எங்கே எங்கே போனா?
நல்வாழி போனேன்.
மேலப்பாளையா? அது எங்கள் பத்து வச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு
இல்லடா இல்லடா மீன் தான்டா.
நாலு சரியான ரேட்டு.
உங்க தம்பி போகலையா?
யார் அலி போன? யார் அலி போன? ஒழுல ஒழுல ஆ இது யாரது போலையா?
ஆ எங்கள் மாமா வரைக்கும் ஆள் இல்லைன்னு போனேன். மூணு பேர் தான். சுரேஷ் இல்லை.
நாவனா
அதான் நாலு பேர் இருக்காங்க.
அப்பயே ஃபோன் பண்ணிருக்கலாம்.
நீ சொல்லிடா, நீ இரநூறு கிலோ இருக்குன்னு.
ஏய், நான் சொன்னாலும் நாங்கள் தானே போவார்.
ஐ, நான் கடலூர் கிட்ட வரும்போது தான் நீங்கள் ஃபோன் பண்ணுறீங்க.
தீரெல்லாம் இப்படி பொறி போறேன் தனியா.
அதுதான் கடுப்பாக இருக்கும்.
என்ன நீ பையலா?
அது நான் சொல்கிறத செய்ய மாட்டேன்.
உனக்கே இல்லை.
அடி
நேற்று மட்டும் இவ்வளோ ஆயிரம் ரூபாய் தந்தா.
வண்டி போய் அடிக்க வச்சுருக்கிறா.
ம்
இப்போ இது குட்டி விட்றா. இதா மீன் சைடில் தானே இருக்கு.
தெரியாத மீன் பிடிச்சி வருவானுங்க பசங்க, தெரியாதா?
நான் சொல்கிறேன் இரநூறு மீன் சொல்லிட்டேன்டா. இரநூறு மீன்
ஐ, இரநூறு கிலோ மீன் சொல்லும் போது நான் ஆறு டப்ஸ் எத்தனை கடலூர் சர்ச்சு தாண்டி வரேன்.
இப்போ இதில் பாத்தி விட்டான்டா.
நான் டப்ஸ் இல்லையா?
நானே இப்போ அது நவனூற்று டப்ஸ் ஒன்று எடுத்துன்னு வரேன்.
வா என்னவா
அப்படியே யூடியூப்பில் கேட்குறியா?
செம்ம ஃபோன் பண்ணுகிறாங்க.
ஆ
என்னதான் காசு தரணுமா?
போடு, நீ போடு.
ஐம்பது ரூபா போடுற மாதிரி போடணும். அதில்
நீ தானே ஆச்சு குளிக்கிறேங்க. நீ பாக்ஸ் தத்து இருந்தால் அது எல்லா மீனும் இதை போறீங்களா?
வண்டியில் பாக்ஸ் இது அப்புறம் என்ன
வாய் அதுக்குள்ள மீன் வாங்கி வந்துரு.
மீனா அவங்களே நூறுல போட்டுருவாங்க.
சத்யா இல்லையா?
இந்த கால் அப்படியே உள்ளே போயினே இருக்கு.
ம் காலர் காலர் கரை இருக்கு.
மொத்த கிலோ இல்லை இல்லை இங்கே வரும் பாரு, மரம் மரம் எட்ட கால கால
ம் நான் விடு.
நானே கணக்கு போட்டு
தூடா.
ஓலை மேலே இதுதான்.
யார் அங்கே இப்படி வராங்க?
கால் எடு, கால் எடு, பண்றவங்களுக்கு வச்சுக்கிறேன். நீ கால் கால் எடு, கால் எடு, கால் எடு.
தடக்குள்ள போகுது ஐயா.
தூக்கு.
ஓரம் நான் தான் போட்டேன்.
தொட்டு போந்தானா?
தூக்கா கீழே கீழே போய் கீழே போய்.
நீ அப்படி போற இந்த கை இங்க ஒரு கையா
ஹலோ,
இன்னும் துவைக்க தான் இப்படி வரேன்.
வேறையா?
அது எங்க கூட்டிக்கிட்டு
மீன் நிறைய வராது சுரா. நிறைய வருது. மீன் நிறைய இருக்கு.
ஏன்னா மீன் நைட்டில் போனதில்ல, மூணு நாலு பாடு போட்ட மீன் தானே இது. காயில் போன பேர் ஒரு ரெண்டு பாடு வச்சு ஒன்றுமே இல்லை.
அப்படியா?
ஐம்பது கிலோ,
இல்லை
ஐம்பது கிலோ.
கீழே வெயிட் எத்தனை போயிட்டுனா
நாலு கிலோ தானே ஆடு அது பட்டப்பா.
தெரியாது தெரியாது, வீடியோலாம் தெரியாது.
வீடியோ எப்படி தெரியும்?
தெரியாதா ஏடா?
ஆஹா
ஏன் என் ஃபோனில் தெரியாதா பாப்பா?
தெரியாது.
ஏன்டா
அது அப்படிதான், இந்த இடம் மட்டும் தெரியாது.
கென் பார்ட்டிடா இது. இது கென் பார்ட்டி. இது இது ஐம்பது அசால்ட்டா வரும்.
இறங்குடா கீழே. டேய் கீழே இறங்குடா.
டேய்
இதை கையை வலிக்குதாப்பா.
வெயிட்டாதுடா பையன், வாடா பையன் வெட்டணுடா. டேய் இறங்குடா.
யாருங்க?
தூக்குடா இடமா தூடா.
ஏழு தூக்கு.
ஏய் என்னண்ணா அவனா
இடமா இருடா, வைக்காத இருடா. எந்த செல்லாக தானே நான் எடுத்துன்னு போகிறது எடுத்துன்னு தான் போவேன்.
நம்ம மீன் நல்லா இருக்கும்.
அறுபத்தி ஒம்போதுடா.
எதுக்குடா?
சரி, அறுபத்தி தொள்ளாயிரம், அறுபத்தி தொள்ளாயிரம்,
அறுபத்தி அறுபத்தொன்னுண்ணா.
அறு அறுபத்தி ஒன்று போடு. அறுபத்தொன்று போட்டுனா அறுபத்தொன்று.
அறுபத்தொன்னு ஐம்பத்தி எட்டு.
ஆறு ஐம்பத்தி ஆறு.